Hi viewers, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, நாகர்கோயில் திருநெல்வேலி சைடு செய்கிற வெறும் குழம்பு. காய் எதுவும் போடாமல் ஆனால் அரைச்சி விட்டு வெறும் குழம்பு பண்ண போகிறோம். ரொம்ப வித்தியாசமான குழம்பு இது. ஆனால் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். நல்லா சூடாக சாதத்து மேலே போட்டு கலந்து சாப்பிட அருமையாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவு துருவின தேங்காய் எடுத்துக்கலாம். அது கூடவே அஞ்சிலிருந்து ஆறு சின்ன வெங்காயம், ஒரு ஸ்பூன் சீரகம், கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள், காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய் தூள், இது கூட ஒரு அஞ்சாறு இலை மட்டும் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது எல்லாத்துக்கூடையும் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக பாருங்கள், இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ இந்த அரைச்ச விழுதை எந்த பாத்திரத்தில் குழம்பு வைக்க போகிறோமோ அதுக்கு அப்படியே மாற்றிக்கலாம். அரைக்கும்போது நல்லா நைஸாக அரைச்சிக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். அந்த மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா அலசி அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம் எல்லாத்தையும், கட்டி இல்லாமல் அப்படி பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ அடுப்பு பற்ற வச்சிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இப்போ இது கூட ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ்க்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பு கொஞ்சம் சிம்லேயே இருக்கட்டும். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு அப்புறம் மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். உப்பு சேர்த்துட்டு அதையும் நல்லா கரைச்சி விட்டுறலாம். செய்கிறது ரொம்ப ரொம்ப சுலபம் இந்த குழம்பு. காய் இல்லாதப்ப யோசிக்கவே வேண்டாம், டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு விட்டுட்டு இதை ஒரு நல்லா எட்டுலேருந்து பத்து நிமிஷம் ஃபுல்லாக கொதிக்க விடணும். பாருங்கள், நல்லா கொதிக்குது. அப்படி கொதிக்கட்டும், எட்டு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். இந்த குழம்பை சூடாக சாதத்து மேலே விட்டும் சாப்பிட்லாம், இல்லைன்னா இட்லி தோசைக்கு தொட்டுட்டும் சாப்பிட்லாம், அதுக்கும் நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா கொதி வந்திருக்கு. அப்படி ஒரு தடவை கலந்து கொடுக்கலாம், நடுவில் கட்டி கட்டாமல் இருக்கும். நினச்ச மயத்துக்கு டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம் இந்த குழம்பு. நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ பத்து நிமிஷம் கொதிச்ச உடனே இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இறக்கி வச்சுட்டு இப்போ இதுக்கு தாளித்து கொட்டிடலாம். இதுக்கு தாளிக்கிறதுக்கு வந்து கண்டிப்பாக தேங்காய் எண்ணெய் விட்டால் தான் நல்லாயிருக்கும். ஒரு கரண்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே இது கூடவே கொஞ்சமாக கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்க்கணும். இது கூடவே ஒரு சின்ன கட்டி பெருங்காயம் சேர்த்துட்டு ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் கிள்ளி போட்டிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்ச உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து இந்த குழம்பு மேலே அப்படியே கொட்டிட வேண்டியது.
அவ்வளோதாங்க, அருமையான குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அப்படியே சூடாக சாதத்து மேலே போட்டு நல்லெண்ணெய் விட்டு சாப்பிட்டா அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. ஸோ நான் போடுற வீடியோ எதுவும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.